கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். வசனம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. உன் பிள்ளைகள், உன் பிள்ளைகள் அப்படின்னு ரெண்டு முறை வருது. இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்க. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்னைக்கு நிறைய பாடங்களை ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நிறைய பாடங்களை சில பாடுகள் நமக்கு சற்று கொடுக்கிறது. இங்கே வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரால் போதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே நம்மை போதித்து வழிநடத்துகிறவர், அதுவும் நன்றாய் போதிக்கிறவர் என்று கூட வசனம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் போதிக்கிறவர். இப்படி ஆண்டவருடைய போதனைகளை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் இருப்பார்களே என்றால் பிள்ளைகளுடைய சமாதானம் பெருசா இருக்கும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஆறுதலற்று இருக்கிறார்கள். படுத்த அவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வர்றதில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக எங்க ஊர்ல ஒரு முழு இரவு ஜபம் நடத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு பாட்டியம்மா அந்த முழு இரவு ஜபத்துக்கு ஒழுங்கா வந்துருவாங்க. அவங்க கிறிஸ்தவ ஒரு பாட்டியம்மா இல்லை, ஆனா தவறாம வந்துருவாங்க. நான் ஒரு நாள் அவங்ககிட்ட கேட்டேன், பரவாயில்லையே நீங்க நாள் தோறாம வந்துடுறீங்க, வந்து பின்னால உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா நான் மாசத்துல ஒரு நாள் தான் நிம்மதியா தூங்குறேன். நான் வீட்டுல படுத்தா எனக்கு அந்த பிள்ளைய குறிச்ச நினைவு, இந்த மகனை குறிச்ச நினைவு, இதுதான் எனக்கு தூக்கம் வராம இருக்குது. ஆலயத்துக்குள்ள வந்தா நீங்க படிக்கிற பாட்டு அப்படியே சொர்க்குது ஐயா, கவலை எல்லாம் வரும். அதே போலதான் ஆண்டவர் பிள்ளைகளின் மூலமாய் நமக்கு சமாதானம் தருவார்னு சொல்லியிருக்கிறார். நீங்க பிள்ளைகளை குறித்து கவலைப்படாண்டாம், பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து நீங்க கவலைப்படாதபடி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நீங்க சமாதானமா இருக்கக்கூடிய அளவுல கர்த்தர் நடத்துவார். கர்த்தரால் போதிக்கப்படக்கூடிய பிள்ளைகள் நமக்குள்ள இருக்கும் பொழுது அவர்கள் மூலமாய் சமாதானமான வாழ்க்கையே இருக்கும். நல்ல ஆண்டவரே, அருமையான வார்த்தைகளால் எங்களை நீர் பலப்படுத்தினீர், அதற்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் பிள்ளைகள் மூலமாய் சமாதானத்தோடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.